கிரியரசு தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்காரு விளக்கம் கேட்டிருக்காங்களா இதை சார் நேற்றே நீங்கள் அறிக்கை அறிக்கை வெளியிட்ட விட்டு வெளியிட்டச்சே மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மற்ற மாநில தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில உரிய நடவடிக்கை தான் எடுப்போம் மத்திய அரசு வந்து இந்த இந்த விதம் ஒரு சர்வாதிகாரத்தை கடைப்பிடிக்கிறாங்களா சார் இப்போ இல்லை தொடர்ந்தவங்க தான் அதான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன் தொடர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க சார் பாட்சிதம்பரம் இந்தியா கூட்டம் நீங்கள் வீக் இருக்குன்னு சொல்லி என்னங்க பாட்சிதம்பரம் அது அவருடைய கருத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு அதுக்கப்புறம் வர முப்பத்தி ஆறு எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிகழ்ச்சி நிற்கும் ஜனாதிபதி அவங்க வரம்புக்குள்ள வேலை பார்க்கறாங்க அதனால் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் பதினான்கு கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதி அமர்வு பதில் சொல்ல போறாங்க ஆனால் எதற்காக நம்முடைய முதலமைச்சர் தேவையில்லாத எடுக்கிறாங்க அன்னைக்கு கர்நாடகா தண்ணி கொடுக்க முடியாது என்று சொன்ன பொழுது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று தமிழகத்திற்கு பயன்பட்டது இதே நூத்தி நாற்பத்தி மூன்று மூலமாகத்தான் தமிழகத்திற்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணி வந்துச்சு இன்னைக்கு எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் நரேந்திர மோடி ஐயாவுனுடைய ஆட்சியில ஜனாதிபதி நூத்தி நாற்பத்தி மூன்று ஆட்டிகளை பயன்படுத்தும் பொழுது எப்படி தமிழகத்திற்கு எதிராக போகும் அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு விழாவரியாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார் ஜனாதிபதி அதிகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் இல்ல இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டில வந்து மத கண்காட்சி தொடங்கி வச்ச முதலமைச்சர் கருணாநிதி தெரிவித்து இருக்காரு ஐயா ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்கய்யா வெயில் குறைவா இருந்தா எதோ பேசத்தோணும் சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிடும் ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தோத்துருவோம் ஊட்டியில் இருக்காரு கொஞ்சம் தெரியாம இருக்காரு கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வந்தோடனே முதலமைச்சர் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியாக தோற்போம் என்று மாண்பு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தெரியும் சரி பத்திரிகையாளர் சந்திப்பை நான் பார்த்தேன் ஐயா அதற்கு எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க பதில் சொல்லுவாங்க கூட்டணி இதுக்குள்ள நான் போக விரும்பல ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் எல்லோரும் எங்களோடுதான் இருக்கின்றார்கள் யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போகல அதனால் நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரை அது வலுவாகத்தான் இருக்கு அதை சில அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிறவங்க தேவையில்லாத குழப்பத்தை விளைவிக்கிறாங்க ஆனால் எங்களுடைய தலைவர்கள் இருக்கிறதாக ஒன்னும் பிரச்சனை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா நான் இன்று ஒரு தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன் சுப்ரீம் கோர்ட் பிரச்சனை கேளுங்க பதில் சொல்றேன் பிரசிடென்ட் பவர்ஸ் கேளுங்க சொல்றேன் எல்லா அரசியலும் கேளுங்க நான் ஒரு தொண்டராக என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன் அது கூட்டணி அதெல்லாம் என்ன இருக்கோ நான் ஒதுங்கி இருக்கின்றேன் தொண்டராக நடப்பதை பார்த்து கொண்டு என்னுடைய பணியை மட்டும் மோடி ஐயாவுக்காக செய்யறேன் வருகின்ற காலத்துல எங்களுடைய தலைவர்கள் அதை பத்தி பேசுவாங்க தமிழ்நாடு முதலருடைய கேள்விகளுக்கு எல்லாம் நீங்க வந்து தொண்டனா இருந்து செய்தி தகவல் சொல்றீங்க உங்களுடைய தரப்பு செய்திகளை கேட்கும் பொழுது மட்டும் நான் தொண்டனா இருந்து செய்யறேன்னு சொல்றேன் இது ரொம்ப சிறப்பா தாங்க நீங்க பாக்கணும் காரணம் தமிழ்நாடு முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்து நான் அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அண்ணாமலை என்கின்ற தனி மனிதன் ஒரு விவசாயி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எந்த விஷயத்தையும் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எனக்கு கருத்துரிமை இருக்கு அதே நேரத்துல கட்சி யாரு கிட்ட சேரணும் யாரு கிட்ட சேரக்கூடாது எனக்கு தனிப்பட்ட கருத்து இருந்தாலும் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது கட்டுப்பட்டுள்ளவனாக நான் இருக்கின்றேன் அதனாலதான் இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் ஓபிஎஸ் அண்ணா எப்போ எங்களோட தான் இருக்காரு அவர் எங்கேயும் பிரிஞ்சு போகல ஓ பி அண்ணா எப்பொழுதும் எங்களோட இருக்கின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய இதயத்துல ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் ஓ பி இருக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அமித்ஷா ஜி அவர்களுடைய அந்த விசிட்ட பத்தி உங்களுக்கு தெரியும் அந்த விசிட் அவர் வந்தது வேறொரு காரணத்திற்காக அதனால அமித்ஷா ஜி அவர்கள் என்டிஏ கூட்டத்திற்கு வரும் பொழுது அன்னைக்கு பேசுவாங்க சட்டம் ஒழுங்கு பத்தி உங்களுடைய பார்வை ஆனா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொள்றாங்க நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள் சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல் இப்ப தமிழ்நாட்டுல பிளேவர் ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை ஆனா எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது சட்டம் ஒழுங்கு அதல பாடாத சிந்திருக்கிறது எந்த மாற்றுக்கருத்துக்கு இல்லைங்கன்னா அதை முதலமைச்சர் ஐயா அன்னைக்கு இருந்து பேசுறாங்க சென்னை வெயிலுக்கு ஒரு தெளிஞ்சிருவாரு அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது மாண்புக்கு முதலமைச்சர் யாவுக்கு தெரியும் யாரோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா நல்லா இருக்கேன் ஆடு மாட்டோட இருக்கேன் விவசாயம் பாக்குறேன் இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன் ரமணாசரத்துக்கு தியானம் பண்ண வர்றேன் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கட்சி சொல்ற பணியை அங்கங்க செய்யறேன் எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப் இங்க போகணும் அங்க போகணும் தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன் அதே நேரத்துல மக்கள் பணி நேற்று பார்த்துருக்கீங்க வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போறாங்களோ தினமும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் மோர் குடிக்கிறாங்க அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாகியம் மக்கள் பணி இருக்கு தேவையில்லாத வேற வேலையில் நான் மாட்டல என்னோட பணியை சந்தோஷமா செய்யறேன் புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது குழந்தைகளோட நேரம் செலவிடுவதற்கு தந்தையாக மகனாக நம்ம நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்காந்து நிம்மதியா சாப்பிட முடியாதனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதிலேயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்னுடைய ஆசை பெரி தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும் அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றான் சரிங்களா பல்வேறு கட்டுப்பாடுகள் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் போயிட்டு போயிட்டு வந்திருக்கும் போது தமிழக நீங்க எப்படி பாக்குறீங்க நான் சாமானியனாக ஜெகநாதன் ஐயாவரது செய்ததுல எந்த தவறும் இல்லை என்று பார்க்கின்றேன் டீட்டெயிலா தெரியும் ஜெகநாதன் அவர்கள் மீது இருக்கக்கூடிய கால் புரட்சினால பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்துல ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்கள் இருக்கு முன்பு வந்து உள்ள போய் பெரிய பிரச்சனை பண்ணி கைது பண்ணி உச்ச நீதிமன்றத்தினுடைய பெயில் உங்களுக்கு தெரியும் உயர் நீதிமன்றத்தினுடைய பெயில் உங்களுக்கு தெரியும் அதனால் என்னை பொறுத்தவரை சாமானிய மனிதனாக ஜெகநாதன் அவர்கள் எந்த தவறும் செய்யல தமிழக அரசினுடைய அரசியல்ல மாட்டி சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் ஜெகநாதன் அவர்களை பார்க்கிறேன் எப்பொழுதுமே நான் சொல்வேன் அரசனும் தெய்வனும் எப்படி கொள்வார்கள் என்று நமக்கு தெரியும் அதனால யாரு ஒரு பவர்ல இருந்து அதர்மத்தை செய்யும் பொழுது அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் ஜெகநாதன் அவங்க கேஸ்ல அதர்மம் நடந்திருக்கிறது ஆட்சியாளர்கள் அதற்கான விலையை கொடுப்பார்கள் நான் தான் நல்லா இருக்கேன் நான் அருமையா இருக்கேன் சிறப்பா இருக்கேன் என் வேலையை செஞ்சிட்டு இருக்கேன் நிம்மதியா இருக்கேன் எதுக்கு நான் இந்த நேரத்துல பவர் எல்லாம் சாமானிய மனிதராக இருப்பதே ஒரு பவராக பார்க்கின்றேன் உங்களை எல்லாம் ஈஸியா பார்க்க முடியுது

வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேசனுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க அவங்க கொண்டு வர முடிஞ்சதுதான் முடியலையா தமிழ்நாட்டினுடைய முன்னாள் திரி அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க வாய்ப்பே இல்ல சாத்தியமே இல்ல பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர முடியாது அதனாலதான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பழைய பென்ஷனும் இல்ல புது பென்ஷனும் இல்ல பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷன் அது நமக்கு தெரியும் சரி பிரதமர் அவர்கள் இன்னைக்கு பழைய பென்ஷன் நோக்கி போல புது பென்ஷன் நோக்கி போல இரண்டையும் தாண்டி வெளியே வந்தாச்சு அப்படி இருக்கும் பொழுது பழைய பென்ஷன் புது பென்ஷன் என்பது இந்த நேரத்துல தேவையில்லாத விவகாரமாகத்தான் நான் பாக்கியா வாக்குவாத மண்டனா பண்ணலானே கோயில் இருக்கேன் தவறா போயிடும் நான் எனக்காக பேசுறேன் உங்க நீ உங்களுக்காக பேசுறீங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு பிடிக்கும் எனக்கு புரியாதுன்னு சொல்றேன் நான் இணையமைச்சராக அமைச்சராக இருந்தாலும் அவங்க அந்த பணியை செய்றாங்க இந்த நேரத்துல இந்த பணியை நான் செய்யறாங்க நான் கூண்டு கிளின்னு சொல்றேன் அதையே நீ இன்னொரு அமைச்சருக்கு போடுறீங்க அதே இன்னொரு இணை அமைச்சருக்கு போறீங்க நான் என்னுடைய மைண்ட என்னுடைய நிலைமைய நான் இருக்கக்கூடியத எனக்கு அப்பாவாகவும் இருக்குன்னு ஆசை மகனாகவும் இருக்குன்னு ஆசை தொண்டனாகவும் இருக்குன்னு ஆசை நிம்மதியா இருக்கேன் இதை ஏன் நீ போட்டு அடைச்சு வைக்க பாக்குறீங்க தலைவர் திருவண்ணாமலை அண்ணாமலை கோயில பக்தர்கள் தரிசன வரிசையை விட புறவழி தரிசன வரிசை தான் அதிகம் பேர் மக்கள் போறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஐயா எனக்கு தெரியலீங்க ஐயா தெரியாத விஷயத்த சொல்லக்கூடாது நான் தெரிஞ்சுட்டு பேசுறேன் நன்றி அங்கன்னா